Welcome to BQ World. வேத வினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 6. யாருக்கு முன்பாக தர்மம் செய்யக்கூடாது? மனுஷர். வலது கை செய்கிறது இடது கை அறியக்கூடாது, அது என்ன? தர்மம். ஜெபம் பண்ணும்போது யாரை போல் இருக்கக்கூடாது? மாயக்காரரை. எதில் பிரவேசித்து ஜெபம் பண்ண வேண்டும்? அறை வீட்டுக்குள். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா எவ்வாறு பலன் அளிப்பார்? வெளியரங்கமாய். ஜெபம் பண்ணும்போது வீண் வார்த்தைகளை அலப்புவது யார்? அஞ்ஞானிகள். உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறவர் யார்? பிதா. யாருடைய தப்பிதங்களை மன்னிக்க வேண்டும்? மனுஷருடைய. உபவாசிக்கும் போது முகவாடலாய் இருப்பது யார்? மாயக்காரர். யார் காணப்பட உபவாசிக்க வேண்டும்? அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா. பூமியிலே சேர்த்து வைக்கக்கூடாதது எது? பொக்கிஷங்கள். பூமியில் பொக்கிஷங்களை கெடுப்பது எது? பூச்சியும் துருவும். பூமியில் கன்னமிட்டு திருடுவது யார்? திருடர். பொக்கிஷங்களை எங்கே சேர்த்து வைக்க வேண்டும்? பரலோகத்தில். பொக்கிஷம் இருக்கும் இடத்தில் இருப்பது என்ன? இருதயம். சரீரத்தின் விளக்கு எது? கண். கண் தெளிவாய் இருந்தால் வெளிச்சமாய் இருப்பது எது? சரீரம். கண் கெட்டதாய் இருந்தால் இருளாவது எது? சரீரம். எத்தனை எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது? 2. தேவனுக்கும் எதற்கும் ஊழியம் செய்யக்கூடாது? உலகப் பொருளுக்கும். என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று எதற்காக கவலைப்பட வேண்டாம்? ஜீவனுக்காக. என்னத்தை உடுப்போம் என்று எதற்காக கவலைப்பட வேண்டாம்?
சரீரத்துக்காக. ஆகாரத்தை பார்க்கிலும் விசேஷித்தது எது? ஜீவன். உடையை பார்க்கிலும் விசேஷித்தது எது? சரீரம். எவை விதைப்பதுமில்லை அறுப்பதுமில்லை? ஆகாயத்துப் பட்சிகள். எவை களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதில்லை? ஆகாயத்துப் பட்சிகள். எவை உழைக்கிறதுமில்லை நூற்கிறதுமில்லை? காட்டு புஷ்பங்கள். இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படுவது எது? காட்டுப்புல். முதலாவது தேட வேண்டியது எது? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும். எது தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்? நாளைய தினம். அந்தந்த நாளுக்கு அதினதின் என்ன போதும்? பாடு. Thanks for watching. For more videos subscribe. மீண்டும் நாளை இன்னொரு வேத பகுதியில் சந்திக்கலாம்.